வணக்கம் மற்றும் அறிமுகம். அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் அனைவரின் வாழ்விலும் ஏதோ ஒரு சமயத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடியது உடைந்த மனதை சரி செய்வது எப்படி? ஆம், இதயம் உடைந்து போகும் வலி. ஒரு உறவு முறியும் போது, ஒரு பெரிய ஏமாற்றம் நிகழும்போது அல்லது ஒரு பெரிய இழப்பின் போது ஏற்படும் வலி இது. அந்த வலியில் தவிக்கும் என் நண்பர்களே, நீங்கள் தனியாக இல்லை. நாம் அனைவரும் மனிதர்கள். இந்த உணர்வுகளை கடந்து செல்வது இயல்பு. இந்த இருபத்தைந்து நிமிடத்தில் இந்த ஆழமான வலியை எப்படி அறிவியல் பூர்வமாகவும் மனரீதியாகவும் கடந்து புதிய வலிமையுடன் வெளியே வருவது என்று பார்க்கலாம். உடைந்த இதயம் என்பது என்ன? உடைந்த இதயம் என்பது ஒரு உணர்ச்சி பூர்வமான காயம். இதை சாதாரணமாக நினைக்காதீர்கள். அறிவியல் ரீதியாக பார்த்தால், உணர்ச்சி வலிக்கு மூளையில் சிக்னல் கொடுக்கும் அதே பகுதிதான் உடல் வலிக்கும் சிக்னல் கொடுக்கிறது. அதனால்தான் உங்களுக்கு உடல் ரீதியாக கூட வலி, பிசிக்கல் பெயின், நெஞ்சில் பாரம், தூக்கமின்மை, பசியின்மை ஆகியவை ஏற்படுகின்றன. இது உங்கள் பலவீனமல்ல, நீங்கள் ஒரு ஆழமான பிணைப்பில் இருந்தீர்கள் என்பதற்கான ஆதாரம். எனவே முதல் விதி, இந்த வலியை மறுக்காதீர்கள். இதை நீங்கள் உணரவும் கடந்து செல்லவும் அனுமதி கொடுங்கள். அத்தியாயம் இரண்டு, துக்கத்தை ஏற்றுக்கொள்ளும் கலை. துக்கத்தின் படிநிலைகள். நாம் ஒரு இழப்பை சந்திக்கும்போது துக்கம் என்பது படிநிலைகளில் வரும். எல்லோருக்கும் ஒரே வரிசையில் வராது. மறுப்பு, இது உண்மையா இருக்காது, இது சரியாகிவிடும் என்று நம்புவது. கோபம், மற்றவர்கள் மீதோ உங்கள் மீதோ ஏன் பிரபஞ்சம் மீதோ கூட கோபம் கொள்வது. பேரம் பேசுதல், நான் அதை செய்திருந்தால் இது நடந்திருக்காது என்று மீண்டும் மீண்டும் யோசிப்பது. சோர்வு அல்லது வருத்தம், ஆழமான சோகத்தில் மூழ்குவது. ஏற்றுக்கொள்ளுதல், இறுதியில் நடந்ததை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்ல தீர்மானிப்பது. முக்கிய ஆலோசனை, நீங்கள் அழுவதற்கு பயப்பட வேண்டாம். கண்ணீர் என்பது உங்கள் மனதின் சுமையை குறைக்கும் ஒரு ரிலீஃப் வால்வு. அழுங்கள். இது ஒரு பலவீனமல்ல, இது உங்கள் குணமடைதலின் முதல் அறிகுறி. நினைவுகளிலிருந்து இடைவெளி, கட்டிங் த ட்ரிகர்ஸ். நினைவுகள் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தலாம். எனவே உடனடியாக ஒரு ஆரோக்கியமான எல்லை, ஹெல்தி பவுண்டரி உருவாக்குங்கள். அவர்களின் புகைப்படங்கள், பரிசுகளை நீக்குவது அல்லது கண்ணில் படாத இடத்தில் வைப்பது. சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியாவில் அவர்களை பின்தொடர்வதை தவிருங்கள். இது கோழைத்தனம் அல்ல, உங்கள் மன அமைதிக்கான தற்காப்பு நடவடிக்கை. நீங்கள் இருவரும் சென்ற இடங்களை தற்காலிகமாக தவிர்த்து உங்கள் கவனத்தை மற்ற விஷயங்களில் செலுத்துங்கள். இந்த இடைவெளி உங்கள் மனம் அமைதியடைய மிகவும் அவசியம்.
அத்தியாயம் மூன்று, சுய கவனிப்பு மற்றும் மீளுருவாக்கம். உடல் மற்றும் மன ஆரோக்கியமே அஸ்தானம். உங்கள் மனதை சரி செய்ய நீங்கள் முதலில் உங்கள் உடலை கவனிக்க வேண்டும். உடற்பயிற்சி. தினமும் பதினைந்து நிமிடம் நடந்தால் கூட போதும். அது உங்கள் உடலில் எண்டார்பின்ஸ் என்ற மகிழ்ச்சி ஹார்மோனை வெளியிடுகிறது. மனம் சோர்வடையும் போது உங்கள் உடல் உங்களுக்கு துணை நிற்கும். உணவு மற்றும் தூக்கம். பசியின்மை இருந்தாலும் சத்துண உணவுகளை கட்டாயம் எடுத்துக் கொள்ளுங்கள். சரியாக தூங்குவது, ஸ்லீப் ஹைஜீன், மனதை அமைதிப்படுத்துவதில் முக்கிய பங்கு பகுகிறது. தியானம். தினமும் ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து உங்கள் மூச்சை மட்டும் கவனியுங்கள். இது உங்கள் மனதில் ஓடுகின்ற குழப்பமான எண்ணங்களை சற்று கட்டுப்படுத்த உதவும். எதிர்மறை எண்ணங்களை மாற்றுதல், ரீரைட்டிங் த இன்னர் ஸ்கிரிப்ட். உடைந்த மனம் அடிக்கடி நம்மை தண்டிக்கிறது. எல்லாம் என் தவறுதான், நான் யாருக்கும் பிரியமானவனில்லை என்று நம்மை நாமே நொந்து கொள்வோம். இதை உடனடியாக நிறுத்துங்கள். உங்கள் பலங்களை பட்டியலிடுங்கள். ஒரு தாளை எடுத்து நீங்கள் யார் என்பதையும் உங்கள் சிறப்புகளையும், நகைச்சுவை உணர்வு, கருணை, நேர்மை ஆகியவற்றை எழுதுங்கள். சுய உறுதிமொழிகள். கண்ணாடியில் உங்களை பார்த்து சொல்லுங்கள், நான் அன்பு செலுத்த வேண்டியவன், நான் வலிமையானவன், நான் இந்த வலியை கடந்து செல்வேன் என்று. உங்கள் மனதின் குரலை நீங்கள் தான் மாற்ற வேண்டும். இலக்குகளை நோக்கி பயணம். கவனத்தை திசை திருப்புதல் மற்றும் புதிய வழிகள். உங்கள் அனைத்து ஆற்றலும் இப்போது ஒரு இடத்தில் முடங்கி இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வாருங்கள். புதிய ஆர்வம், நியூ ஹாபீஸ். நீண்ட நாட்களாக கற்றுக்கொள்ள விரும்பிய ஒரு கலையையோ அல்லது மொழியையோ கற்றுக்கொள்ளுங்கள். கிட்டார் வாசிப்பது, சமையல் அல்லது ஒரு புதிய தொழில் தொடர்பான பயிற்சி. சமூக பிணைப்பு. உங்கள் பழைய நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு குழுவுடன் ஒரு தன்னார்வ தொண்டில் ஈடுபடுங்கள். மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் சொந்த வலியை மறக்க சிறந்த வழி. கீ மெசேஜ்: தனிமையே வலிக்கு எண்ணெய் ஊற்றுகிறது. தனிமையை தவிருங்கள்.
சுய அடையாளத்தை மீட்டெடுத்தல், ரீக்ளைமிங் your identity. ஒரு உறவில் இருந்தபோது உங்கள் அடையாளம் அந்த உறவுடன் பிணைந்திருக்கலாம். இப்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் யார் என்று கண்டறிய இதுவே சரியான நேரம். உறவுக்கு முன் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்? உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் என்ன? உங்களுக்காகவே ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்குங்கள். உதாரணமாக, தினமும் ஒரு புத்தகம் படிப்பது அல்லது புதிய இடங்களுக்குச் சென்று தனிமையில் நேரம் செலவிடுவது. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் கல்வி, தொழில் அல்லது எதிர்கால கனவு என்ன? அந்த இலக்குகளை நோக்கி வேலை செய்யத் தொடங்குங்கள். உங்கள் கவனம் முன்னாள் நபரிடமிருந்து உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு, செல்ஃப் குரோத்துக்கு மாற வேண்டும். மன்னிப்பு, வளர்ச்சி மற்றும் நம்பிக்கை. மன்னிப்பும் விடுதலையும், ஃபர்கிவ்னஸ் அண்ட் ஃப்ரீடம். மன்னிப்பு என்பது ஒருவருக்கு நீங்கள் கொடுக்கும் வெகுமதி அல்ல, அது உங்களுக்கான மன விடுதலை. உங்களை மன்னியுங்கள். இந்த உறவில் நீங்கள் செய்த தவறுகளுக்காகவோ அல்லது உங்கள் முடிவுகளுக்காகவோ உங்களை மன்னிக்க வேண்டும். நீங்கள் முடிந்ததை செய்தீர்கள்.
அவர்களை மன்னியுங்கள். அவர்களை மன்னிப்பதன் மூலம் அந்த நபரை உங்கள் மனதிலிருந்து விடுவிக்கிறீர்கள். கோபம் மற்றும் கசப்புணர்வு என்பது ஒரு விஷம். அதை நீங்கள் உங்கள் மனதுக்குள் வைத்துக்கொண்டு அவர்களை பாதிக்க வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனம். அந்த விஷத்தை வெளியேற்றுங்கள். மன்னிப்பு என்பது மூடும் அத்தியாயம், க்ளோஷர். மீண்டு வருவது என்பது வளர்ச்சி. Recovery is growth. நீங்கள் அனுபவித்த இந்த வலி வீண் போகாது. இது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? தெளிவான பார்வை. இனிமேல் உங்கள் வாழ்க்கை துணையாகவோ அல்லது நண்பனாகவோ வரவேண்டியவர்களின் பண்பு நலன்கள் என்னென்ன என்பதில் உங்களுக்கு இப்போது தெளிவு இருக்கும். அதிர்ச்சி எதிர்ப்பு சக்தி. இந்த பெரிய வலியை நீங்கள் கடந்து வந்த பிறகு நீங்கள் ஒரு உணர்ச்சிபூர்வமான அதிர்ச்சி எதிர்ப்பு சக்தியை வளர்த்திருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் பலமானவர். உடைந்த தங்கம் மீண்டும் ஒட்டப்படும்போது அது பழையதை விட அழகாகவும் வலிமையாகவும் இருக்கும். அதுபோல உங்கள் இதயமும் வலிமையாகும். எதிர்காலத்துக்கான நம்பிக்கை. காதல், நட்பு, உறவுகள் இவை நிச்சயம் உண்டு. ஆனால் நீங்கள் முழுமையாக குணமடைந்த பின்னரே அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். உங்கள் வாழ்வின் கதையில் இது ஒரு தற்காலிகமான நிறுத்தம் மட்டுமே. உங்கள் மிகப்பெரிய அன்பு உங்கள் மீது இருக்க வேண்டும். உங்கள் மதிப்பு எந்த ஒரு நபரின் அங்கீகாரத்திலும் இல்லை. உங்கள் மதிப்பு உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் நிச்சயம் இதை கடந்து வருவீர்கள். நீங்கள் கடந்து வரும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு படி முன்னேறுகிறீர்கள். உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளுங்கள். வலி இருக்கும், ஆனால் அது கடந்து போகும். உங்கள் வாழ்வில் ஒளி வர காத்திருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு ஒரு சிறு ஆறுதலையாவது கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இது உங்களுக்கு உதவியாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.